ஏப்ரல் மாதங்களில் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் ஒரு சில நேரங்களில் மழை பெய்யவும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு சில நாட்களில் கடுமையான வெப்பமும் நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். என்னதான் நமக்கு ஏப்ரல் மாதங்களாக இருந்தாலுமே கூட இது நவம்பர் மாதம் கிடையாது. நமக்கு புயல், மழை, வரலாறு காணாத கனமழை பெய்வதற்கு ஏப்ரல் மாதத்திலும் நமக்கு வந்து பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு அந்தந்த மாவட்டத்தில் கிடைக்க வேண்டிய மழை பொழிவு மட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றம் இருக்காது. ஆனால் பொதுவாக நமக்கு ஏப்ரல் மற்றும் மே மாதம் அப்படின்னாலே கோடை காலம்தான். அதனால் இந்த க நாட்களில் அதி கனமழை, மிக கனமழைங்கிறது எதிர்பார்ப்பது ரொம்ப கடினம். ஏன்னா தென்மேற்கு பருவமழையே நமக்கு மே மாதத்தில் தான் தொடங்க போகுது. இந்த ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக தான் இருக்கும். அடுத்ததாக இந்த ஏப்ரல் மாதத்தில் பெரும்பாலான நாட்கள் கடும் வெப்பம் மிக தீவிரமாக இருக்கும். இப்போது எப்படி நம்ம மார்ச் மாதத்தில் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா, தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியெல்லாம் பார்த்தோமோ அதே போல தான் ஏப்ரல் மாதத்திலும் வானிலை வந்து தொடரும். பெரிதளவில் நமக்கு எங்கேயும் மாற்றம் கிடையாது. ஆனால் அவ்வப்போது ஒரு மழை பொழிவு மட்டும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்கள் எதிர்பார்க்கலாம். அது என்ன கடலோர மாவட்டத்தில் மட்டும் கனமழை எங்களுக்கு வரவே மாட்டேங்குது, தென் மாவட்டத்தில் மட்டும் மழை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் தென் மாவட்டங்கள் கூட எல்லா இடங்களுமே நமக்கு மழை கிடையாது. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் நமக்கு அந்த அளவிற்கு பெரிய அளவிற்கு மழை எதுவும் இல்லை. ஏதோ சில இடங்கள் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த நாட்களில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஐந்து சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு தான் மழை பெய்தது தவிர ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தென் மாவட்டத்தில் எங்கேயும் இது வரைக்கும் மழை எதுவும் பதிவாகலை. அதனால் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் தான் தொண்ணூறு சதவீதம் அதிகமாக இருக்கும். பத்து சதவீதம் ஏதேனும் சில இடங்களில் வரும் நாட்களில் லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகும். உள் மாவட்டங்களில் இந்த ஆண்டு இல்லாத அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாகும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இதுவரை இல்லாத வெப்பம் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாக போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுலாம் ரொம்ப ரொம்ப கொடுமையான வெயிலுடைய தாக்கம் இருக்க போகுது இந்த ஏப்ரல் மாதத்துல. அதே போல திருவண்ணாமலை, வேலூர்ல கூட தாங்க முடியாத அளவிற்கு வெப்பநிலை அப்படிங்கிறது உயரும். அதுக்காக தான் மறுபடியும் சொல்றோம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் தயவு செய்து பெரும்பாலும் அதிக நேரம் வெளியே இருக்கிறத நீங்க தவிர்த்து கொள்ளுங்க, வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த மூன்று மணி நேரம் தான் ரொம்ப கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். அதை தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக வெப்பம் பொறுத்தவரை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இந்த ஏப்ரல் மாதத்துல எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகுதான் இந்த கடும் வெயில் கடலோர மாவட்டத்தை இன்னும் வாட்ட தொடங்கும். இப்போவே நமக்கு வந்து வெயில் தாங்க முடியல அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து எங்களோட வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது ஏப்ரல் பத்துக்கு பிறகு மேலும் தீவிரமடையும். இதற்கு நடுவில் ஏதேனும் மழை வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கப்படும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.